இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதித்தான். அவர் மிகவும் பசியாக இருந்தார். 40 நாட்கள் சாப்பிடவில்லை. இந்த கல்லை நீ அப்பமாக்கி சாப்பிடு, நீ தேவகுமாரனே ஆனால் இப்படி செய் என்று சொல்லுகிறான். தேவகுமாரனே ஆனால் வார்த்தையில் விஷம். இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிடு. இயேசு கிறிஸ்து அதற்கு சம்மதிக்கவில்லை. வேலை வரும் வரைக்கும் காத்திருந்தார். வேலை வந்தது. தேவதூதர்கள் அவருக்கு ஆகாரத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள். சாப்பிட்டார். கல்லை அவர் அப்பமாக்கி சாப்பிடவில்லை. அப்பத்தினாலே அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்று பதில் சொல்லுகிறார். அவருடைய நோக்கம் தேவன் கிரியை செய்ய தான் கிரியை செய்ய வேண்டும், நானாக எதையும் செய்யக்கூடாது. இந்த தெளிவு அவருக்கு இருந்தது. அவர் போ என்றால் போக வேண்டும், வா என்றால் வர வேண்டும், அவருக்கு அடங்கி நடக்க வேண்டும். இந்த தெளிவு இருந்ததுனாலே பிசாசால் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உம்முடையது என்று சொல்லுகிறார். ராஜ்யம் என்னுடையது அல்ல. எந்த முடிவும் நானாக எடுப்பது இல்லை. நீர் என் வாழ்க்கையிலே முடிவெடுக்க வேண்டும். அதை செயல்படுத்துவதும் உம்முடைய வல்லமையினால் தான் இருக்கிறது, என்னுடைய வல்லமையினால் அல்ல. வல்லமை உம்முடையது. அதே போல் மகிமையும் உம்முடையது. மகிமை என்னுடையது அல்ல. எதிலுமே நாம் மகிமை தேட ஆசைப்படுவோம். நம்முடைய முயற்சினால் ஒன்று நடந்தால் அதை 4 பேர் பாராட்ட வேண்டும். யாராவது பாராட்டாமல் விலகி போனால் நம்முடைய மனம் துடிக்கும். அழும் குழந்தை போல நம்முடைய மனம் அழும். நம்முடைய முயற்சியை அவர் கண்டுகொள்ளவே இல்லையே என்று ஏங்கும். மகிமை என்னுடையது, அதுதான் நம்முடைய சுவாபம். ஆனால் இவரோ மகிமை உம்முடையது என்று சொல்லுகிறார். இப்படி நாம் அடங்க வேண்டும். மகிமை உம்முடையது, ராஜ்யமும் வல்லமையும் உம்முடையது. இப்படி அடங்கும் போதுதான் நாம் தேவனை மகிமைப்படுத்த முடியும். அவருக்குரிய மகிமையை நாம் செலுத்தினால்தான் அதை நாம் திருடக்கூடாது, அவர் மகிமைப்பட முடியும். அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவரால், அவரை கொண்டு, அவருக்காக வாழும் வாழ்க்கை தான் பிசாசால் ஜெயிக்க முடியாது. அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரே, அது இப்போதுதான் ஆகும். அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. மகிமை உம்முடையது, என்னுடையது என்று எதுவுமே அவர் வைத்து கொள்ளவில்லை. வல்லமை உம்முடையது, என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு, என்னுடைய அனுபவம் எதுவுமே இங்கு இடமில்லை. ராஜ்யம் அவருடைய ஆளுகைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன். இப்படி இருக்கும்போது தான் பிசாசால் நம்மை மேற்கொள்ள முடியாது. அவன் சகல ராஜ்யத்தையும் அதனுடைய செல்வ செழிப்புகளையும் மகிமையையும் அவர் காண்பித்து, நீ என்னை பணிந்து கொள் என்று சொல்லுகிறான். இப்போதும் அவருடைய பதில் என்ன? தேவன் ஒருவரையே பணிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு முக்கியம் தேவன். அவன் முக்கியத்துவம் கொடுப்பது அவரை. அவரை மையப்படுத்துகிறான். அவரோ தேவனை மையப்படுத்துகிறார். எனக்கு இவைகளின் மேலே ஆசை இல்லை. எனக்கு வேண்டுமானால் தேவன் தருவார். தரும்போது தரட்டும், தருவதை நான் பெற்றுக்கொள்வேன். ராஜ்யமும் வல்லமையும் அவர் தர விரும்பினால் தரட்டும். அவர் நேரடியாக தரும்போது நான் பெற்றுக்கொள்கிறேன். நான் ஏன் உன்னை பணிந்து கொள்ள வேண்டும்? தேவனைத்தான் பணிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவரே பணிந்து கொள்ளப்படத்தக்கவர். அவருடைய இருதயம் ஆசைகளால் எந்த மனுஷனும் நிறைந்திருக்கிறது போல இருந்திருக்கலாம். ஆசைகள் எல்லா மனுஷருக்கும் உண்டு. ஆனால் அத்தனையும் அவர் தேவ சித்தத்திற்கு, தேவ நடத்துதலுக்கு, தேவன் தரும்போது தரட்டும் என்று சமர்ப்பித்திருந்தார். அவர் வல்லமையின்படி அது தனக்கு வரட்டும். தன்னுடைய முயற்சியினால் எதையும் அடையக்கூடாது. இந்த தெளிவுதான் நம்மை பிசாசின் அதிகாரத்திலிருந்து காப்பாற்றும். நான் தேவனை மட்டும் பணிந்து கொள்கிறேன் என்று சபையில் போய் பணிந்து கொள்வதல்ல. நம்முடைய புத்தி, தனக்கானதை தேடுகிற புத்தி, தன் திறமையினாலே சாதிக்க தேடி ஓடுகிறதே, அதை நாம் இழக்க வேண்டியது இருக்கிறது. அவருக்கு காத்திருக்க முதலாவது சொல்லிக் கொடுத்தது, அவர் சித்தப்படி நடக்க இரண்டாவது சோதனை சொல்லித் தருகிறது. அவர் சித்தம் நிறைவேறட்டும், என் சித்தம்படி வேண்டாம். முதலாவது அவர் சித்தம் நிறைவேறும், அதற்காக காத்திருக்க வேண்டும் என்று முதலாவது சோதனை சொல்லிற்று. இரண்டாவது சோதனை, அவர் சித்தம் முழுக்க என்னில் நிறைவேற வேண்டும், அதுதான் என்னுடைய பிரயாசம். மூன்றாவது, உப்பரிக்கையின் மேலே நின்று இயேசுவை பார்த்து, இயேசுவை கீழே குதி என்று சொல்லுகிறான். கீழே குதி, அப்படி நீ குதித்தாலும் தேவ தூதர்கள் தங்களுடைய கைகளினாலே உன் கால் இடராதபடி தாங்கிக் கொள்வார்கள். அப்படி வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. தேவ வசனம் உறுதிப்படுத்துகிறது, வாக்கு பண்ணியிருக்கிறது. தேவ வசனம் வாக்கு பண்ணியிருக்கிறபடினாலே நீ குதி, அது உன்னை சேதப்படுத்தாது என்று அவன் ஞானமாக பேசுகிறான் வசனத்தை கொண்டு. இதற்கும் இயேசு கிறிஸ்து பதில் சொல்லுகிறார். நீ தேவகுமாரனாய் ஆனால் குதி. விஷம் நிறைந்த வார்த்தை. அவரை மையப்படுத்துகிறான். அப்போதும் இயேசுவோ தேவனை மையப்படுத்துகிறார். தேவ வார்த்தை தான் இருந்தாலும் தேவ சித்தத்தின்படி செய்வதற்குத்தான் தேவ வார்த்தை. தேவ சித்தமானால் நான் குதிப்பது தேவ சித்தமானால் குதிக்கலாம், தேவ வார்த்தை எனக்கு நிறைவேறும். அவர் சித்தமில்லாத போது நானாக குதித்தால் எப்படி தேவ வார்த்தை நிறைவேறும்? நிறைவேறாது. நான் சோதிக்கலாமா தேவனை? நிறைவேறுமா நிறைவேறாதா என்று நான் அவரை சோதிக்கலாமா? அவர் சித்தப்படி எதுவுமே நாம் கேட்க வேண்டும். நம் சித்தப்படி எதுவுமே செய்யக்கூடாது. அது தேவ வார்த்தை வாக்குத்தத்தமாக இருந்தாலும் அவர் சித்தத்திற்கு நாம் அடங்கி போக வேண்டும். அதுதான் உண்மை. அதுதான் தேவனை பிரியப்படுத்தும். இயேசு கிறிஸ்து பிசாசை ஜெயித்து விட்டார். எல்லாவற்றிலும் தேவ சித்தத்திற்கு அடங்கி போனார். தேவ சித்தம் நிறைவேற பிரயாசப்பட்டார். தேவ சித்தம் நிறைவேறும்படிக்கு காத்திருந்தார். முதலாவது காத்திருப்பது, இரண்டாவது தேவ சித்தம் மட்டுமே செய்வது, மூன்றாவது வசனம் சொல்லியிருந்தாலும் தேவ சித்தம் இல்லை என்றால் அதை செய்யாமல் இருப்பது. அழகாக இந்த மூன்று உதாரணங்களும் நம்முடைய ஜீவியத்தை விளக்கி காண்பிக்கின்றன. நாம் நமக்காக வாழ்ந்தால் ஏமாந்து போவோம். இந்த மூன்றும் தேவனுடைய ராஜ்யத்தை, தேவனுடைய வல்லமையை, தேவனை மகிமைப்படுத்தும் விதத்தை விவரிக்கின்றன. நம்மை மகிமைப்படுத்தவே நாம் ஆசைப்படுவோம். இல்லை, தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமானால் அவர் சித்தம் நிறைவேறும் சித்தப்படி நடந்தால்தான் வசனம் நம்மிடம் நிறைவேறும். நம்முடைய சித்தப்படி நடந்துவிட்டு வசனம் நிறைவேறவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. நாம் தீட்டுள்ளவர்களாகுவதற்கு காரணம் என்னுடையது, என்னுடைய பலம், என்னுடைய திறமை, என்னுடைய மகிமை, எனக்காக நான் இதை செய்கிறேன். இதுதான் நம்மை தீட்டுப்படுத்துகிறது. எந்த வகையிலும் என்னுடையது, எனக்காக, என் மகிமைக்காக, என் திறமையினாலே, இப்படி எதுவும் நம்மிடம் காணப்பட்டால் அது தீட்டுள்ளதாகும். சிறிதேனும் அதில் இருந்தாலும் அது தீட்டுள்ளது தான். நமக்காக, நம்மை கொண்டு, நம்மாலே வாழும் எந்த வாழ்க்கையும் தீட்டுள்ளது. தேவனை கொண்டு, தேவனுக்காக, தேவனாலே வாழ்கிற எந்த வாழ்க்கையும் பரிசுத்தம் உள்ளது. தேவனை மையப்படுத்தி நாம் ஜெபிக்கலாம். தேவனை மையப்படுத்தி நம்முடைய நோக்கம் இருக்க வேண்டும். இதைத்தான் பிசாசு சோதிக்கிறான். அப்பத்தை புசிக்க சொன்னதும், உப்பரிக்கையிலிருந்து கீழே குதிக்க சொன்னதும், உலகத்தின் சம்பத்துகளை எல்லாம் காண்பித்து தாழ விழுந்து பணிந்து கொள் என்று சொன்னதும் அவருடைய நோக்கத்தை தட்டி பார்க்கிறது. அவர் நோக்கம் தேவனாகவே இருந்ததினாலே தேவனாலே வாழ வேண்டும், தேவனை கொண்டு வாழ வேண்டும், தேவனுக்காக வாழ வேண்டும். இப்படி இருந்ததுனாலே பிசாசின் தந்திரங்கள் எதுவுமே அவரை தொடவில்லை. அவர் எளிதாக வெளியே வந்துவிட்டார். அவரிடம் தீட்டுள்ளவை எதுவுமே இல்லை. எனக்காக, என்னுடையது, என் மகிமைக்காக, இப்படி அவருடைய நோக்கம் சீர்பட்ட நோக்கமாக இருந்ததினாலே பிசாசால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தீட்டுள்ளவை எதுவுமே புதிய எருசலேம் பட்டணத்துக்குள் பிரவேசிப்பது இல்லை என்று படிக்கிறோம் வெளிப்படுத்தல் 26ஆம் அதிகாரத்தில். என்னுடையது, எனக்காக,
என் சித்தப்படி,
என் மகிமைக்காக நாம் எதை செய்தாலும் நாம் எருசலேம் பட்டணத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. நம் நோக்கம் எனக்காக, என்னுடையது, என் பொருள், என் இஷ்டம்,
என் சித்தப்படி,
என் மகிமைக்காக எதையுமே நான் உரிமை கொண்டாட முடியாது. என்னுடையது என்று இந்த உலகத்திலே எதையுமே நான் உரிமை கொண்டாட முடியாது. எனக்காக என்று எதையுமே நான் வைத்துக்கொள்ள முடியாது. என் மகிமைக்காக என்று நான் எதையுமே செய்ய முடியாது. அப்படி செய்தால் நான் தீட்டுள்ளனாகி போவேன். சிறிதேனும் 1% நம்முடைய அந்தரங்கத்திலே, நம் நோக்கத்திலே எனக்காக,
என் சித்தப்படி,
என்னுடைய பொருளை பார்த்து அது என்னுடையது, என்னுடைய வேலையை பார்த்து என் மகிமைக்காக என்று பாராட்டினேன். ஆனால் நான் தீட்டுள்ளவனாகிறேன். எல்லாம் தேவனுக்காக,
தேவனை கொண்டு,
தேவனாலே.
இதை நாம் பழக வேண்டியிருக்கிறது.
ஒரே நாள் கற்றுக்கொள்ள முடியாது. நாம் பழக வேண்டியது இருக்கிறது. நம் நோக்கம் சீராக இருந்தால்தான் நம்முடைய வழியும் சீராக இருக்கும். ஆசைகள் நிறைய இயேசு கிறிஸ்துக்கும் இருந்திருக்கும். அவரும் மனுஷன் தானே. இத்தனையும் தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தபடியினால்தான் அவர் பிசாசை பணிந்து கொள்ளவில்லை. தேவனை மட்டுமே பணிந்து கொள்ள அவர் விரும்பினார். ஆசைகளால் அவன் அவரை இழுக்க முடியவில்லை, பணியை செய்ய முடியவில்லை. அவர் சித்தம் வரும்போது எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். இப்படித்தான் அவர் தெளிந்த புத்தியுள்ளவராக இருந்தார். நமக்கும் இந்த தெளிந்த புத்தி அவசியம்.